வாஜபேயம்னு சொன்னால் வாஜபேய யாகம் எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கும். இதுமாதிரி யாகத்தை பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்கிறதுக்கு தான் உள்ள புஸ்தகம் தான் வேதம்.
ம் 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 ம்
ஆனால் இதில் என்ன விசேஷம் கேட்டால், இப்போ இப்போ ஒரு டிவி திறக்கணும், ஒரு இதை ஒரு ரேடியோ தயாரிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு புக்லெட் போடுவாள்.
ஆமாம் ஆமாம், மேனுவல்னு சொல்லுவாள்.
அந்த புக்லெட் சொன்னால் அதை பார்த்துட்டு தான் இந்த இடத்துல சுவிட்ச் வைக்கணும், இந்த இடத்துல இது வைக்கணும்னு எழுதுவாள். ஆனால் அந்த அந்த ரேடியோ தயாரித்த அப்புறம் அந்த புஸ்தகத்துக்கு வேலை கூட தூக்கி நடி எரி எரிய வேண்டிதான்.
ம்
இங்கேயும் அப்படித்தான். இங்கே வந்து எப்படின்னு கேட்டாக்கா, இந்த யாகத்தை இங்கே பண்ணு, இப்படி பண்ணு, இதை வை, அதை வைன்னு சொல்லி கொடுக்குற புஸ்தகம். ஆனால் அங்கே எரிஞ்சோடனும் இங்கே எரியக்கூடாது. இது வெறுமனை சொன்னாலே புண்ணியம் வந்துடும். அந்த புஸ்தகம் வெறுமனை நீ சொல்லியிருந்தாலும் இப்படி செய்ய அப்படி செய்யன்னு நீ தெ உனக்கு தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாது சொன்னாலும், கரண்ட்டை எப்படி தொட்டால் தெரியாத தொட்டாலும் ஷாக் அடிக்கிறது, தெரிஞ்சு தொட்டாலும் ஷாக் அடிக்கிறதோ, அது மாதிரி வேதத்திட்டு கிட்டக்க போனால் அது சொன்னால் அந்த அட்மாஸ்பியர் அந்த சுற்று வட்டாரம் முழுக்க கிளியர் ஆகிடுங்கிறத நிரூபணமாக எனக்கு நேரே நிரூபணம் பண்ணி காட்டினா.
ம்
பூனா யூனிவர்சிட்டியில் ஒரு யாகம் நடந்தது.
ம் ம்
அங்கே அந்த இந்த சப்தத்தை எடுத்து அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணி காட்டினா, இது பாருங்க இது பாருங்க இந்த இடம் கிளியர் ஆகிறது பாருங்கன்னு காட்டினா நானே பார்த்துக்கேன்.
ஓ.
அப்படி நம்ம பூனா யூனிவர்சிட்டியில் இதை இதை இந்த வேத பாகங்கள்லாம் எடுத்து ஒரு இது பண்ணி ப்ரூவ் பண்ணி காட்டினா, அதுக்காக ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது பூனாவில்.